எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரோம். அதே போல் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 3 அட்டை தான். இந்த 3 கார்டும் ஒன்று அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த 3 ஒன்றா இல்லை மூணுமே வேறு வேறையா அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போது நமக்கு தெரிஞ்சதெல்லாம் முதலமைச்சர் காப்பீடு அட்டை மட்டும்தான். இந்த முதலமைச்சர் காப்பீடு அட்டை நம்ம ரொம்ப நாளாக பயன்படுத்திட்டு இருக்கோன்றது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இந்த அட்டையில் இதுக்கு முன்னாடி 1 லட்ச ரூபாய் வரைக்கும் காப்பீடு வழங்கிட்டு இருந்தாங்க. இப்போது 5 லட்ச ரூபா காப்பீடு அட்டை pmjay ஸ்கீமில் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்களே, அப்போ எனக்கு அந்த அட்டை வேணுமே அந்த மாதிரி நிறையா கேட்டிருக்காங்க. ஸோ இந்த pmjay scheme நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழகத்தில் வந்து முதலமைச்சர் காப்பீடு அட்டை தான் ரொம்ப நாளாக பயன்பாட்டில் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து 1 லட்ச ரூபாயாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளோட வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து அந்த 1 லட்ச ரூபாய்க்குள்ளே பயன்படுத்திக்கலாம். ஒரு வருஷம் வருஷம் நம்மளுக்கு அந்த 1 லட்ச ரூபா கிடைக்கும். அதுக்கப்புறமா நமக்கு கிடைச்சது தான் அந்த pmjay ஸ்கீம்ன்றது. இந்த pmjay ஸ்கீமுங்கிறது வந்து நம்ம ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்க முதலமைச்சர் காப்பீடு அட்டையோட மிக்ரேஷன் பண்ணிட்டாங்க. அதாவது 2 பேரும் இணைஞ்சு தான் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால வந்து தனியாக pmjay அட்டை வாங்கணும் அப்படின்னு எந்த கட்டாயம் யாருக்கும் இல்லை. ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி முதலமைச்சர் காப்பீடு அட்டை வச்சிருக்க எல்லாத்துக்கும் pmjay scheme போய் சேர்ந்துருச்சு. ஆனால் அப்படி இருக்கும்போது அவங்க வந்து தனியாக KYC பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த pmjay scheme தொடர்ந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க நம்ம முதல்ல என்ன செய்யணும், நம்ம வீட்டில் இருக்க முதலமைச்சர் காப்பீடு அட்டை, ரேஷன் கார்டு, aadhar கார்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க csc centres அங்கே போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து KYC பண்ணி கொடுப்பாங்க. அப்போ இந்த அட்டை என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த அட்டை வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் வந்து காப்பீடு அட்டை, இது இருந்தால் போதும், நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு வந்து மருத்துவ செலவு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. அது உண்மையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த அட்டையோட வேலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ மத்திய அரசால் வழங்கப்படுற ஒரு அட்டை இது எதுக்காகப்பா, இதில் வந்து காப்பீடு பெற முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இதுக்கும் காப்பீட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஆனால் இந்த அட்டை மட்டும் போதாது insurance கிளைம் பண்ணுறதுக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து மருத்துவ குறிப்புகளை சேர்த்து வைக்கிற ஒரு டேட்டா சென்டருக்காக யூஸ் பண்ணுற ஒரு அட்டை மட்டும்தான். இது வந்து நமக்கு எதுக்கு பயன்படும் அப்படின்னா, பொதுவாக வந்து நம்ம டாக்டரை பார்க்க போகிறோம் அப்படின்னா நிறைய ரிப்போர்ட்டில் எடுத்துகிட்டு போவோம் முன்னாடி. அந்த மாதிரி ரிப்போர்ட்டில் எடுத்துகிட்டு போக தேவையில்லை. இனிமேல் நம்ம இந்த ஒரு நம்பரை வச்சு பயன்படுத்திக்கலாம். அதாவது இந்த ஒரு நம்பர் மூலிமா நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அவங்க உங்களுக்கு என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, உங்களோட உடலோட நிலைமைகள் என்ன அப்படின்ற முழு டேட்டாவையும் சிஸ்டம் வைஸாக ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த அட்டை நம்மளுக்காக கொடுக்குறாங்க. நம்மளோட பிளட் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், நம்மளோட உடலோட மற்ற அளவுகளாக இருக்கட்டும், நமக்குன்னு இருக்கிற நோயோட தன்மையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு அட்டையில இனிமேல் சேவ் பண்ண போகிறாங்க. அதுக்காக தான் இந்த அட்டையை பயன்படுத்துறதுக்கு அரசாங்கம் தயாராகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க இதுதான் காப்பீடு அட்டையணும், இது ஒன்று இருந்தால் போதும், உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் கிளைம் ஆயிரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை யாரும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து ரிப்போர்ட் சேவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒருவேளை இதை நம்பிட்டு என்கிட்டயும் காப்பீடு அட்டை இருக்குது அப்படின்னு நினச்சி இந்த ரெண்டு அட்டையை நீங்கள் எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதனால நஷ்டம் உங்களுக்கு தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு அட்டையும் தான் காப்பீடு அட்டை. இதில் முதலமைச்சர் காப்பீடு அட்டை தான் நம்ம ஊரில் பயன்படுத்துகிறாங்க. சப்போஸ் நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில் ஏதாவது ட்ரீட்மெண்ட்காக போகிறீங்க அப்படின்னா தாராளமாக போகலாம். அப்படி போகிறவங்களுக்கு இந்த அட்டை தேவைப்படும். இந்த அட்டையை வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க CSC சென்டரில் KYC பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். pmjay ஸ்கீமுக்காக என்ரோல்மெண்ட், அதாவது புதிய விண்ணப்பம் எங்கேயும் பதியறதில்லை. அப்போது நான் எப்படி pmjay ஸ்கீமில் பதியலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஊரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கும். அங்கே தான் வந்து முதலமைச்சர் காப்பீடு அட்டை எப்போயுமே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் முதலமைச்சர் காப்பீடு அட்டை மட்டும் எடுத்தால் போதும். அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஃபார்மோட லிங்க்கு நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் ஊரில் இருக்க விஓ ஆஃபீஸில் போய் நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி சைன் வாங்கினதுக்கப்புறமா உங்கள்கிட்ட இருக்கிற உங்களோட ரேஷன் கார்டு, உங்கள் வீட்டில் இருக்க அனைவரோட aadhar கார்டு, இதை எடுத்துகிட்டு அனைத்துமே ஒரிஜினல் எடுத்துகிட்டு உங்களுக்கான காப்பீடு அட்டையை பதிஞ்சிடுங்க. ஸோ இதை நம்பி நீங்கள் காப்பீடு அட்டை எடுக்காமல் இருந்துடாதீங்க. இந்த அட்டை வந்து நம்மளோட டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வைக்கிற அட்டை, அதாவது நம்மளோட மருத்துவ குறிப்புகளை சேர்த்து வைக்கிற ஒரு அட்டை, அது மட்டும்தானே தவிர இதை மட்டும் வச்சு நம்மளால் காப்பீடு பெற முடியாது. நீங்கள் மறந்துடாமல் போய் இந்த ரெண்டு அட்டைக்கும் விண்ணப்பிச்சிருங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட முதலமைச்சர் காப்பீடு அட்டை இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் போய் பக்கத்தில் இருக்க சி சென்டரில் கொடுத்து உங்களோட அட்டையை KYC பண்ணி வாங்கிடுங்க. நீங்கள் KYC பண்ணுறது மூலிமா உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் தனித்தனியாக காப்பீடு அட்டை கிடச்சிரும். அதாவது pmjay scheme அட்டை உங்களுக்கு தனித்தனியாக கிடச்சிரும். முதலமைச்சர் காப்பீடு அட்டையை பயன்படுத்தி நம்ம தமிழகத்திலையும் வெளி மாநிலத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருந்தால் நீங்கள் நம்ம pmjay scheme அட்டையை வச்சு நீங்கள் பயன்பெறலாம். இன்றைக்கி வீடியோவில் இந்த ABHA card, pmjay card, முதலமைச்சர் காப்பீடு அட்டை இந்த மூணுக்குமான வித்தியாசத்தையும் என்ன ஒற்றுமை இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து உங்களை சீக்கிரமே சந்திக்க வரேன். நன்றி.